சிவனோட நிக்கிற தேவி மட்டும் தான் நான் காளியா ஏத்துக்க முடியும். நான் மட்டும் இல்ல, எல்லா மாந்திரீகத்துல இருக்கிறவங்க, மந்திர தந்திரத்துல இருக்கிறவங்க, தாந்திரிக அத்தனை பேருமே சிவனோட நிக்கிற ரூபத்தை மட்டும்தான் மகா காளியா ஏத்துக்க முடியும். பல அசுரர்களை அம்மா வீழ்த்துறா. இதுல ரத்த பீஜன் சொல்லிட்டு ஒரு அசுரன் வரான். அந்த ரத்த பீஜனுக்கு என்ன ஒரு வரம்னா, தன்னோட ஒரு ஒரு சொட்டுல இருந்து, நம்மளோட பிளட் இருக்குல்ல, ஒரு ஒரு சொட்டு ரத்தத்துல இருந்து அசுரர்கள் தோணுனே இருக்கிறாங்க.
ம்.
அதாவது ஒரு தடவை பிரம்மதேவர் கிட்ட போயிட்டு மகா காளியை பத்தி நீங்க சொல்லுங்க சொல்லிட்டு தேவர்கள் கேட்கும்போது அவர் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாரா, மகா காளியை பத்தி சொல்லவே முடியாது சொல்லிட்டாராம். ஃபார் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, நம்ம சாமி ஆடுறாங்க பாத்தீங்களா? இப்ப சாமி ஆடும் பொழுது அவங்க நம்ம நிப்பாட்ட என்ன பண்ணுவோம்னா விபூதி வச்சுதான் நிப்பாட்டுவோம்.
விபூதி.
பாத்துருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஏன் அந்த விபூதி வச்சு நிப்பாட்டணும்? ஒரு மஞ்சளை வச்சு நிப்பாட்டலாம், ஒரு குங்குமம் வச்சு நிப்பாட்டலாம். ஏன் அந்த விபூதி வச்சு நிப்பாட்டணும்னு? என்னால பார்வதியை சமாதானப்படுத்த முடியாது. ஏன்னா ஆதி பராசக்தி எல்லாம் மகா சக்தியால அவர் நிக்கிறா சொல்லிட்டு என்ன பண்றாரா, அம்பாள் வரும் பொழுது அப்படியே அந்த பாதத்துல படுத்துடுறாரு.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். பெண் தெய்வங்கள் உள்ள ரொம்ப சக்தி வாய்ந்த பெண் தெய்வம் யாரு? காளி தெய்வத்தை சாமானிய மக்களால சுலபமா ஏன் வழிபட முடியல? இது பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம். நம்ம கூட இன்னைக்கு Samundi Malaika இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஓம் சக்தி பராசக்தி ஜெய் மகா காளி. நீங்க கேட்ட கேள்விக்கு இதுலயே பதில் இருக்குதுப்பாங்க. எத்தனை சக்திகள் வந்தாலும் எத்தனை தேவிகள் வந்தாலும் கடைசியில வந்து நிக்கிறது யாரு? காளி. ஏன்னா காக்கும் தெய்வம் காளியாவதான்.
அம்மாவோட மொத்த ஒரு வரலாறு என்னம்மா?
சரி, மகா காளியின் வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா அதே அற்புதமான ஒரு வரலாறு. அந்த வரலாறு கேட்கறதுக்கே நம்ம உடம்பெல்லாம் சிலுத்துறோம். ஏன்னா எதை வந்து இல்லைன்னு சொல்றோமோ அதை உண்டுன்னு ஆக்கிடுவான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், நம்ம ஒரு ஜாதகத்துல ஒரு பிரச்சனை, என்ன நம்மளுக்கு மரணகண்டம், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு செய்தொழில வந்து தடைகள், எதிரிகள் தொல்லை, மெயினா வந்து வெற்றி வாய்ப்பே நம்ம வாழ்க்கையில கிடையவே கிடையாது, நம்ம வாழ்க்கை ஃபுல்லா இப்படிதான் இருப்போமா சொல்லிட்டு விரக்தி.
ம்.
அந்த விரக்தியால இன்னைக்கு பல பேர் இந்த டிப்ரெஷன், சூசைட், வாழ்க்கையில வாழவே தெரியாம வாழ்ந்து இருக்கிற பல மக்கள்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி இருந்தாலும் கூட நம்ம வந்து வெற்றி கனியை எட்டி பிடிக்கணும், நம்ம வந்து எல்லாரும் சாதிக்கணும், நம்ம எல்லாரும் வந்து வாழ்ந்து காட்டணும், எல்லாமே நம்ம தலை நிமிர்ந்து நிக்கணும். நம்ம எல்லாமே கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி நம்மளை வந்து கீழே தள்ளி மிதிச்சா கூட தாயே மகா காளி சொல்லிட்டு அவ பாதத்துல நீ போய் விழுந்துட்டா அது அப்படியே மாற்றம், அப்படியே மாறிடும். உன் வாழ்க்கை பிரகாசம் ஆயிடும். நீ எதை நோக்கி போறியோ அதை அப்படியே கையில கொண்டு வந்து உன் கையில கொடுத்துருவா.
ம்.
எதை நீ சாதிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க அவங்க முன்னாடி உன்னை வந்து அப்படியே மிளிர வச்சிருவா. சோ அந்த மாதிரி ஒரு திவ்யமான சக்தி தான் மகாகாளியின் வழிபாடு. ஏன்னா அவரோட வழிபாடு பாத்தீங்கன்னாவே ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அம்பாள் தோன்றின விதம் அந்த மாதிரி, அந்த பூமிக்கு இந்த பூலோகத்துக்கு அவ எடுத்த ரூபம் அந்த மாதிரி. இப்போ எல்லா தெய்வமே அவதான், பார்வதி தான் மகாகாளி. ஆனா இத்தனை தேவதைகள் இருந்தாலும் ஏன் அம்பிகை வந்து மகாகாளி ரூபம் எடுத்தா, ஏன் இந்த மாதிரி உக்ரமான ஒரு ரூபம் எடுத்தால் சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா, முன்னொரு காலத்துல பண்டாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன். அந்த அசுரன் வந்து பயங்கரமான ஒரு சிவன் கிட்ட இருந்து பல வரங்களை பெற்றுட்டான். பல பல வரங்களை பெற்றுட்டு ரொம்ப அடாவடி, அடாவடின்னா எல்லாருமே தும்சம் பண்றான். எல்லாத்துக்குமே நான் தான் அதிபதி, நான் தான் தலைவன் சொல்லிட்டு அந்த ஆணவம் நமக்கு உச்சிக்கு வந்தது. உச்சிக்கு வந்தது மட்டும் இல்லாம தேவர்களை மொத்த பேரையும் வீழ்த்துறான். ரிஷிகள், முனிவர்கள், மனிதர்கள், கந்தர்வர்கள் யாரையுமே பார்க்கறதில்ல, எல்லாரும் அடிச்சு தும்சம் பண்றான். கடைசியில என்ன பண்றான், மும்மூர்த்திகளும் போய் நிக்கிறான். புரியுதா? மும்மூர்த்திகளால அவனை வந்து வெல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு வரங்களை பெற்றுட்டான். ஏன்னா அவன் கூட பல அசுரர்கள் ஒன்று சேர்ந்து அந்த மாதிரி பிரச்சனை ஆகுது. அப்ப ஆகும் பொழுது எல்லாருமே வந்து அன்னை பார்வதி கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி வந்து அந்த அசுரனை வந்து அழிக்கவே முடியல தாயே, நீ தான் வந்து எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்ப அம்பாள் என்ன பண்றா, சரி சொல்லிட்டு தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி மகா துர்கையா வரா. இந்த துர்கை என்பது யாருன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி, இவங்க 3 பேர் தான்.
ம். சரி.
அப்போ சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஒண்ணு சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா சிவன், பிரம்மா, விஷ்ணு ஒண்ணு சேர்ந்துரும். அவங்க 6 பேரும் ஒண்ணு சேரும்பொழுது அகில உலக அத்தனை அவளால படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் அவள் ஐக்கியமாயிடும். ஏன்னா துர்கை தான் பராசக்தி, துர்கை தான் ஆதிபராசக்தி, துர்கை தான் எல்லா சகலத்துக்கும் உச்சான கொம்பு அவன் நம்பிக்கை தான். சரியா? ஏன்னா ஒரு ஒரு அங்கங்களும் அத்தனை தெய்வங்கள் அவள், புரியுதா? அவளுக்கு மீறின தெய்வமே கிடையாது. அப்ப ஆதிபராசக்தி என்ன பண்ணா மகா துர்க்கையை அவதாரம் எடுக்கிறான். அப்ப அந்த மகா துர்க்கையை அனுபவம் மகா உக்ரியா ஆவறா. அந்த உக்ரமாகி மகிஷாசுர மர்தினியா ஆவறா. அப்போ பல அசுரர்கள் அம்மா வீழ்த்துறா. இதுல ரத்த பீஜன் சொல்லிட்டு ஒரு அசுரன் வரான். அந்த ரத்த பீஜனுக்கு என்ன ஒரு வரம்னா, தன்னோட ஒரு ஒரு சொட்டுல இருந்து, நம்மளோட பிளட் இருக்குல்ல, ஒரு ஒரு சொட்டு ரத்தத்துல இருந்து அசுரர்கள் தோணுனே இருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஒரு அசுரன், அதாவது இத்தனை அசுரர்கள் அழிக்கவே முடியாதுன்னா அம்பிகை பாதத்துல போய் விழுந்தாங்க எல்லாருமே.
ஒவ்வொரு சொட்டுலயும் ஒவ்வொரு அசுரர்
அப்படி இருக்கும் பொழுது அவனோட சேனாதிபதியான அந்த ரத்த பீஜன் ஒரு ஒரு அசுரன் அப்படியே அத்தனை அசுரர்கள் வராங்க. அம்மா வீழ்த்த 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 கொஞ்சம் யோசிப்பார்.
வந்துட்டே இருக்காங்க.
அந்த நம்மளால சொல்லறதுக்கே நம்ம அப்படியே எப்படி எங்கேயோ அந்த கற்பனை போகும் பொழுது அது அப்ப அம்பிகை அப்ப அந்த போரிடும் போது அவளுக்கு எத்தனை கோரம் இருக்கும், எத்தனை வெறி இருக்கும் என்ன.
ஆமா,
அது அப்ப அம்மா என்ன பண்ணா, சரி நம்மளால இந்த ரூபத்துல இவனை வந்து பண்ண முடியாது சொல்லிட்டு தன்னோட ரூபத்துல இருந்து உக்ர ரூபம், அதாவது நல்லா பேர் கேட்டுங்கம்மா, பார்வதி சாந்த ஸ்வரூபிணி, மகா சரஸ்வதி யாருக்குமே சொல்லவே தேவையில்லை, ரொம்ப கருணையே வடிவான மகாலட்சுமி செல்வத்துக்கு அதிபதி.
அழிக்க முடியாது. பார்வதி,
இவங்க 3 பேரு சேர்ந்துதான் மகா துர்க்கை.
துர்க்கை.
அந்த துர்க்கையோட உக்ர ரூபம் தான் மகிஷாசுரமர்த்தினி. இப்ப நம்ம கோயில கரெக்டா இருந்திருக்கும் அதே மாதிரி மகா துர்க்கை, மகிஷாசுர மர்தினி, மகாகாளி, இப்படிதான் வந்து முறையே.
ம். ஓ.
மகா துர்க்கை தான் ஃபர்ஸ்ட், ஆதிபராசக்தி இவதான். இந்த மகா துர்க்கை என்ன ஆவருன்னா மகிஷாசுர மர்தினியா உருவெடுக்கிறா. பாரு, துர்க்கை எப்படி அமைதியா உட்கார்ந்திருக்கா, மகிஷாசுர எப்படி வீண்டு இருப்பா. இந்த மகிஷாசுர மர்தினில இருந்தா மகா காளியா வரா.
ம். உக்ர வடிவம்.
புரியுதா? உக்ரரூபம். இவங்களே உக்ரரூபம் தான். ஆனா அந்த ரத்தத்துக்காக அம்பாள் வந்து இன்னும் உக்ரமாறா. ஏன்னா இந்த ரூபத்துல உன் ரத்தத்தை நான் வந்து குடிக்க முடியாதுடா சொல்லிட்டு என்ன பண்றா, இவளே மகா காளியா ஆவறா. அப்ப அந்த மகா காளியா ஆகும் பொழுது எத்தனை கண்டங்கள் அண்டங்கள் அவ படைச்சா அத்தனையுமே அவ பாதத்துக்கு வந்துருக்கு. சரியா? அவளோட அந்த வீரியமும் அந்த ரூபமும் யாராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவளோட உக்ரமான ரூபம் வந்து நடுநடுங்க வைக்குதான். தேவரும் மூவரும் கூட தன் சக்தி இழந்து நின்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப பாத்துக்கோ இவ சக்தி எப்பேற்பட்ட சக்தின்னு. அதாவது ஒரு தடவை பிரம்மதேவர் கிட்ட போயிட்டு மகா காளியை பத்தி நீங்க சொல்லுங்க சொல்லிட்டு தேவர்கள் கேட்கும்போது அவர் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாரா, மகா காளியை பத்தி சொல்லவே முடியாது சொல்லிட்டாராம்.
ம்.
அவள் வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணி எங்க முடிக்கணும்னு இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சுரூபமான சக்தி. அப்ப அம்பாள் என்ன பண்றா, இவளே தான் மகிஷாசுரன் மகா காளியை உருவெடுக்கிறா. மகா காளி உருவெடுத்து அந்த அசுரர்களை தும்சம் பண்ணுவ வெட்டி சாய்க்கிறா. வெட்டி சாய்க்கிறது மட்டும் இல்லாம தன்னோட கபாலத்துல மொத்தத்தையும் அந்த ரத்தத்தை புடிச்சிடுறா.
ம்.
ரத்தத்தை புடிச்சு அந்த ரத்தம் திருப்பி வெளியே வந்ததானே வந்து நீ வந்து அந்த அசுரன் அவரை சொல்லிட்டு அப்படியே அம்மா குடிச்சிடுறா.
அசுரனா வரும்.
குடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கையை காலு வெட்டி நரமுண்ட மாலையா நிக்கிறா. அதாவது உடம்புல ஒரு சொட்டு துணி கூட இல்லை. அந்த துணி இல்லாம ஆடையே இல்லாம அம்பாள் வந்து அந்த எலும்பு கூடும் மாலையுமே அவன் கையை வெட்டி காலை வெட்டி அந்த இது ஆடையா அனுபவிச்சு அம்பாள் வந்து ரொம்ப உக்ர தேவதையா மாறிடுறா. மாறி ஒரு அசுரன் கூட இல்லாம அம்மா வந்து முடிச்சிடுறா கதையை. என்ன முடிச்ச பிறகு திருப்பி தாயானவளுக்கு வந்து தன் நிலைக்கு வர தெரியல. ஃபார் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, நம்ம சாமி ஆடுறாங்க பாத்தீங்களா? இப்ப சாமி ஆடும் பொழுது அவங்க நம்ம நிப்பாட்ட என்ன பண்ணுவோம்னா விபூதி வச்சுதான் நிப்பாட்டுவோம்.
விபூதி வச்சு.
பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஏன் அந்த விபூதி வச்சு நிப்பாட்டணும்? ஒரு மஞ்சளை வச்சு நிப்பாட்டலாம், ஒரு குங்குமம் வச்சு நிப்பாட்டலாம். ஏன் அந்த விபூதி வச்சு நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது.
ம்.
ஏன் அந்த விபூதி வச்சு நிப்பாட்டணும்? விபூதி வந்து என்னது? சாம்பல். அந்த சாம்பலுக்கு சொந்தக்காரன் யாரு? என் ஐயன் பரமேஸ்வரன்.
சரி.
புரியுதவனுக்கு? அப்போ எப்பேற்பட்ட ஆட்டத்தையும் எப்பேற்பட்ட பேய் பிசாசையும் எப்பேற்பட்ட தெய்வத்தோட ஆட்டத்தையும் நிக்கணும்னா அந்த விபூதிக்கு அந்த சக்தி உண்டு. அதனால எல்லா கோவிலுமே பெண்கள் வந்து தன்னை மீறி அந்த அம்பாளோட அனுகிரகம் வந்துட்டு ஆடும் பொழுது உடனே என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல இருக்க விபூதி எடுத்து வந்து ஓம் நம சிவா சொல்லிட்டு அந்த நெத்தில விகும் அம்பாள் அப்படியே சாந்தமாயிடுவா.
ம். சரி.
அப்போ இதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி நம்மளுக்கு நடக்கிற இப்போ இந்த கலியுகத்துல நடக்கிற வித்தியாசம்.
தினமும் பாக்குற விஷயம்.
நீங்க பாக்குறீங்களே, மஞ்சள் இருக்கு, சந்தனம் இருக்குது, குங்குமம் இருக்கு, எத்தனையோ வந்து அம்பாளுக்கு மேல போடுற அந்த வாசனை திரவியங்கள் இருக்கும் பொழுது ஏன் அந்த சுடுகாட்டு சாம்பலை வந்து அதை எடுத்து அதை மேல வைக்கணும்?
யா. ம்.
அப்போ பரமேஸ்வரன் மேல அவ மேல அவளுக்கு எத்தனை கருணை, புரியுதா? அந்த கணவன் மனைவி எத்தனை ஒற்றுமை, புரியுதா? அப்பா வந்து எப்படி இருக்கிறாரு, பிச்சாண்டியாவும் அவரும் வந்து காலபைரவர் இருக்கும்போது அவரும் அதே மாதிரி நரமுண்ட மாறியா தான் இருந்தாரு. அதே மாதிரி அவரும் காலபைரவரா அவதாரம் எடுக்கும் பொழுது, வீரபத்ர அவதாரம் எடுக்கும் பொழுது அவரும் வந்து ராஜா மாதிரி இல்லை, அவரும் வந்து பாம்புகளையும் பிணத்தோட அந்த சாம்பல்களையுமே அந்த எலும்பு கூட அவரும் வாழ்ந்துட்டாரு. அப்போ அம்பிகை மகாராணி அவ பார்வதி, புரியுதா? அவ பார்வதியா இருந்தாலும் தன் கணவனுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு தன் கணவனை விட்டு கொடுக்காம அந்த பனிமலையில அந்த குழுல அம்பிகை போயிட்டு சிவனோட ஐக்கியமாய் நிற்கிறா. அதனால்தான் எத்தனை பெண்கள் ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் திருநங்கையா சரி, யாரா இருந்தாலுமே சாமி வந்து ஆடி டப்புன்னு நிக்கணும் நிப்பாட்டுனா உடனே அந்த விபூதி எடுத்து ஓம் நம சிவாயா சொல்லிட்டு வச்சுட்டா முடிஞ்சிருச்சு.
ம்.
அப்பேற்பட்ட சாமி நின்று எத்தனை சக்தி. அப்போ இந்த கலியுகத்துல நம்ம கண்ணால பாக்குற அதிசயம். அப்போ அந்த ஜெகன்மாதா அந்த ரூபம் எடுத்துட்டா அதை தடுக்கிறது யாரு? நிக்க முடியுமா? தேவரும் மூவரும் போய் நிக்க முடியுமா? அவன் முன்னாடி எந்த சக்தி நிக்க முடியும்? ஒரே அடிதான் ஓடி வச்சிருப்பா. அப்புறம் என்ன பண்றாங்க, எல்லாரும் போயிட்டு அந்த பரமேஸ்வரன் கிட்ட போய் சொல்றாங்க, அப்பா அம்மா அங்க வந்து பித்து புடிச்ச மாதிரி ஆயிடுறா, கொஞ்சம் வாங்க வந்து என்னன்னு பாருங்க சொல்லிட்டு.
ம்.
அப்போ சிவனுக்கு என்னன்னா கோபம் வந்தது முதல்ல, ஏன் பார்வதி பண்றா, போருக்கு தானே அமிச்ச, போரை முடிச்சுட்டு வர வேண்டியது தானே, இது என்ன சொல்லிட்டு போகும்பொழுது போய் பார்த்தாருன்னா அவருக்கு தன் நிலை மறந்தானா கொஞ்ச நேரத்துக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட விஸ்வரூபமா, அப்பேற்பட்ட அவதாரமா, தன் நிலை மறந்து அப்படி ஒரு கோர ரூபத்துல அம்மா நிக்கிறாரா. கொஞ்சம் விட்டு இருந்தா இந்த புவனங்கள் எத்தனை படைச்சா அத்தனையும் முழுங்கிட்டு இருப்பாள் அம்மா.
ஓ.
அந்த லெவல எக்ஸ்ட்ரீம் அவளோட கோர பார்வை. அவன் முன்னாடி நிக்கிறாங்களா யோகினிகளும் டாகினிகளும் யட்சினிகளும் என்ன எத்தனை பூத பிரேத பிசாசுகளோடு நிக்கிறாளாம், காட்டேரிகள் பிடாரிங்கள், அதாவது எப்படி சொல்ல தெரியல, அப்படி ஒரு ரத்த இது போட்டு நிக்கிறாளாம் அம்மா. அத்தனை ஒரு சக்தி அப்படி உக்ரமா நிக்கிறாளாம். அப்ப பரமேஸ்வரன் என்ன பண்றாரா, கண்டிப்பா இந்த நிலையில என்னால பார்வதியை சமாதானப்படுத்த முடியாது, ஏன்னா அது ஆதி பராசக்தி எல்லாம் மகா சக்தியா தான் நிக்கிறா சொல்லிட்டு என்ன பண்றாரா, அம்பாள் வரும் பொழுது அப்படியே அந்த பாதத்துல படுத்துடுறாரு.
ம்.
வேற வழி இல்ல, சரணாகதி. புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
பரமேஸ்வரன் தான் ஆதி மூலமே, ஆதியும் அந்தமும் இல்லாம அந்த ஆதி மூலமே அந்த பராசக்தி முன்னாடி அப்படியே சரணாகதி. அப்போ அம்பாள் வரும் பொழுது ஏறி மிதிச்சுட்டா ஒரு மிதி.
ஓ.
அவளுக்கு தெரியல. ஏன்னா இந்த ஒரு சக்தியை, இந்த ஒரு ஆட்டத்தை, இந்த ஒரு வீரியத்தை தடுக்கிற சக்தி இந்த பூ உலகில எதுவுமே கிடையாது. இந்த பூ ஈரேழு 14 லோகத்திலுமே எதுவுமே கிடையாது. அப்ப அம்பாள் வந்து அப்பாவோட அந்த நெஞ்சில காலை வச்சோன்னே தன் நிலை அவளுக்கு உணர்றா.
உணர்வு.
யாரு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போது பரமேஸ்வரன் அப்படியே பத்துனுக்குறான். அவ்வளவுதான். அம்மாக்கு தெரிஞ்சிருது, ஐயோ வந்து என் புருஷனே வந்து என் காலை படுத்து சொல்லிட்டு அம்மா என்ன பாரு உடனே தன்னோட நாக்கை தொங்க போட்டு அவளே தன் கோவத்தை கடிச்சு சாந்தப்படுத்திக்கிறா. சாந்தப்படுத்தணும்னா அப்ப பரமேஸ்வரன் சொல்றாரு, இல்ல நீ கவலைப்பட தேவையில்ல, இந்த ரூபத்துல மட்டும், அதாவது நீ மகா காளியா நிக்கிறப்ப இந்த ரூபத்துக்கு மட்டும் நானே உனக்கு பீடமா நிக்கிறேன்னு சொன்னாராம். புரியுதா உனக்கு?
ம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? அம்பாளோட எல்லா ரூபம் பாத்தீங்கன்னா புலி, சிங்கம், மானு, ஆடு, அப்படியே வந்து நிற்கும், என் சேவல் எல்லாமே மேல உட்கார்ந்து இருந்தாலும் இந்த ரூபத்துக்கு, இந்த மகா காளியின் ரூபத்துக்கு நானே உனக்கு பீடமா இருக்கேன்னு சொல்லிட்டாராம். அப்ப அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்ப அப்பா சொல்றாரு, இது மட்டும் இல்லாம இந்த ரூபத்தோட சேர்ந்து ஏவல், பில்லி, சூனியம், பிசாசு, பேய்கள் தொல்லை, என்ன இங்க இருக்கிற எத்தனை மாய மந்திரத்துக்கு அத்தனைக்குமே நீ தான் அதிதேவதை பரதேவதை ஆயிடுச்சு சொல்லிட்டாரு.
ஓ.
அப்ப என்ன அர்த்தம்? அவளை மிஞ்சி எதுவுமே கிடையாது. அத்தனை சாஸ்திரங்களும் அத்தனை வேதங்களும் அத்தனை உபன்யாசங்களும் அத்தனைக்குமே சொந்த காட்சி அவதான்.
ம். சரி.
புரியுதா? அப்போ அந்த மாதிரி ஆயிடுது. அதனாலதான் எல்லா தெய்வங்களோட தசமகா வித்யா தான் தெய்வங்களுக்கு முதன்மையான தேவிகள். அந்த தேவிகளுக்கு முதன்மையான தேவியே தட்சிண காளி தான். சிவனோட நிக்கிற தேவி மட்டும் தான் நான் காளியா ஏத்துக்க முடியும். நான் மட்டும் இல்ல, எல்லா மாந்திரீகத்துல இருக்கிறவங்க, மந்திர தந்திரத்துல இருக்கிறவங்க, தாந்திரிக அத்தனை பேருமே சிவனோட நிக்கிற ரூபத்தை மட்டும்தான் மகா காளியா ஏத்துக்க முடியும்.
ஓ.
ஏன்னா அந்த பரிகார பூஜை அவளுக்கு மட்டும் நாங்க செய்ய முடியும். அந்த பரிகார பூஜை மற்ற எந்த தெய்வங்களுக்குமே செய்ய முடியாது, செய்யவும் கூடாது.
சரி சரி. ம்.
வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னு? சிவனோட நிக்கிறா பார், அந்த ரூபத்துக்கு மட்டுமே தான் அந்த பலம் உண்டு. அந்த அந்த பூஜையை பண்ணால் உனக்கு 100% சக்சஸும் உண்டு. சோ இந்த ரூபத்தை எப்படி வந்து நம்ம வந்து சாதாரணமா அலட்சியமா எடுத்துக்க முடியும்?
ம்.
ஏன்னா அவன் நிற்கும் பொழுது அவன் மட்டும் நிக்கலையே, அவ கூட யாகினிகள், யோகினிகள், டாகினிகள், என்ன பிடாரிகள், காட்டேரிகள் அத்தனையுமே சேர்ந்துதான் நிற்கும்.
ம்.
அதுக்கு எப்படி நம்ம வந்து சாப்பாடு போடுறது, அவளை எப்படி நம்ம கட்டுக்கு கொண்டு வர்றது, அவளை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், அவளுக்கு எப்படி வந்து நம்ம என்னென்ன பூஜை கொடுக்க முடியும்?
ம்.
அதனாலதான் அவ ஸ்மசானத்துல இருக்கிறா. நீ என்னதான் வீட்டுக்குள்ள வச்சு கறி சாப்பாடு போட்டா கூட அவளோட புத்தி அந்த ஸ்மசானம் நோக்கி தான் போகும், அந்த சுடுகாடை நோக்கி தான் போகும். ஏன்னா அந்த சுடுகாட்டுலதான் அந்த வடிவுல இருக்கிற பரமேஸ்வரன் மேல அவ மையம் கொண்டு நிக்கிறான்.
அப்ப சாதாரண மக்கள் வந்து வீட்டுல காளி தெய்வத்தை வழிபட முடியாது, கூடாது.
கண்டிப்பா கூடாது. அதாவது நீ வழிபாடு பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு சொல்லு. ஆனா நீ உனக்கு ஒரு குரு இல்லாம, இப்போ நாங்க குரு, எங்களுக்கு குருகள் இருக்காங்க, அதனால்தான் குருவா நாங்க உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு குருவா இருக்கிறாங்க. அந்த குரு மூலியமா வரும்பொழுது, என்கிட்ட வரும்பொழுது, என்னோட அந்த அம்மாவோட பக்தர்கள் அவங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது அவங்களுக்கு குருவா இருந்து குரு உபதேசம் பண்ணி நம்ம வந்து அந்த பூஜையை எடுத்துக்கணும், சுபிட்சம் உண்டாகும்.
ஓகே
சிம்பிள்,
ஓகே
புரியுதா? ஒரு குருவா இருந்து அந்த பூஜை நடக்கும்போது சுபிட்சம் உண்டாகும், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க ரொம்ப சாந்தமான ஒரு உருவம் தான் பார்வதி, துர்க்கை, அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்னா படிப்படியா உக்ரதோட உச்சம் காளி அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எல்லா பெண் தெய்வங்களும் காளியோட அம்சமா இல்ல பார்வதியோட அம்சம் தான் எல்லா பெண் தெய்வங்களுமா? ஏன்னா ஒரு பெண் தெய்வங்கள் பத்தி ஒரு தெளிவான விளக்கத்துக்காக நான் இதை கேட்கிறேன்.
சரி, எல்லாமே ஆதிபராசக்தி தான். ஃபர்ஸ்ட் அவ தான் சோர்ஸ் ஆஃப் பவர், அவ தான். அவளிருந்து வந்ததுதான் எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது அம்பிகை என்ன பண்றான்னா, ஒரு ஒரு நேரத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு யுகத்துக்கு ஏத்த பல அவதாரங்கள் அவ இருக்கிறா.
ம். சரி.
அப்படி இருக்கும் பொழுது அந்த க்ஷணத்துல எது வருதோ அதுதான் அவ வந்து மையமா ஏத்துக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? ஆனா பார்வதியே பிரதானம், ஆதிசக்தியே பிரதானம்.
ம்.
புரியுதா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா காளியின் அம்சம் பாத்தீங்கன்னா எல்லாமே உக்ர தேவதையாவே வருவாங்க. For example Pratyangira, for example Varahi, for example Pidari, for example Kateri.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
உக்ர தெய்வங்கள் காளியோட அம்சம்.
உக்ர தேவர் இவங்க எல்லாம் வந்து அந்த காளியின் அம்சம். பத்ரகாளி, மகாகாளி, மயான காளி, செல்வகாளி, ஸ்வர்ணகாளி, அப்படியே போயினே இருக்கும்.
ம்.
சுடுகாட்டு காளி, புரியுதா? அப்படியே நம்ம வந்து தில்லைக்காளி, புரியுதா உங்களுக்கு? எல்லை காளி, என்ன அந்த மாதிரி போயினே இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த காளியின் அம்சம் வரும் பொழுது அந்த உக்ரத்தோட தான் அவங்க இருப்பாங்க.
காளியோட அம்சம்.
ஸோ அந்த வழிபாடெல்லாம் வந்து நம்ம சாதாரண வீட்டுல இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள அதை பண்ண முடியாது. ஒரு பிரச்சனை நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்கணும். ஸோ இதை தான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இல்லை பொலிட்டீஷியன்ஸ் எடுத்துங்களேன், இல்லை ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் எடுத்துங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு ஒரு நடிகர் எடுத்துங்களேன்.
ம். சரி.
இப்போ கூட நீங்க வந்து சமீப காலத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சண்டி யாகத்துக்குள்ள போறாங்க. இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன அந்த சண்டி யாகத்து முழுக்க முழுக்க சொந்த காட்சி இவ தான், மகா சண்டி இவ தான். ஏன்னா எதிரிகள் வந்து நிறைய பேர் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நீ இந்த இன்னைக்கு இருக்கிற யுகத்துல கிடையாது.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
இப்போ அந்த காலத்துல வந்து உனக்கு என்ன பிடிக்கல நேருக்கு நம்ம சொல்லிட்டு போயினே இருப்போம்.
தெரியும்.
நேருக்கு சண்டை போட்டவங்க அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட நம்ம எந்த பந்தமா இருக்காது, அப்படி கட் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது.
கூட இருக்கிறவங்களே.
கூடயே இருந்து கூடயே உன்கிட்டயே சாப்பாடு சாப்பிட்டு உன்கிட்டயே எல்லாமே நீ எல்லா சுகபோகமும் நீ அவங்களுக்கு கொடுத்து கடைசியில முதுல குத்துன்னு அவனே தான் முதல்வியா இருப்பான். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இருக்க இந்த கலியுகத்துக்கு காளியின் அம்சமான தேவதைகள் தான் இன்னைக்கு வெளியே வந்து நின்று இருக்கிறாங்க. அதனாலதான் எல்லா இடத்துலயும் வாராகி நிக்கிறா, எல்லா இடத்துலயும் காளி நிக்கிறா, எல்லா இடத்துலயும் பிரத்யங்கரா நிக்கிறா, எல்லா இடத்துலயுமே வந்து உக்ரமான தேவதைகளை பத்தி நம்ம இன்னைக்கு பேசி நிக்கிறோம். ஏன்னா இந்த யுகம் அந்த மாதிரி. அதாவது பாதுகாப்பு கிடையாது.
ம்.
ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சரியா? வேலைக்கு போற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த ஒரு இடத்துலயுமே நம்ம வந்து நம்பிக்கை போயிடுச்சு ஃபர்ஸ்ட். இன்னைக்கு யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிலையில்லாத ஒரு
உலகத்துல.
உலகத்துல இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி டைம்ல உக்ரமான தேவதைகள் வழிபாடு நம்ம கரெக்டா பண்ணி நம்ம பக்கத்துல நிக்க வச்சா எப்பேற்பட்ட கொம்பனாலையும் நம்ம கிட்டயே வர முடியாது. அந்த நிமிஷமே அடிச்சிருவாமா.